தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
திமுக மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை அடுக்கும் பாஜக ஆதாரங்கள் இருந்தால் நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதானே? அதிகாரத்தில் இருக்கும் பாஜக தேர்தல் அரசியலுக்காக இதுபோன்ற மிரட்டல்களை விடுக்கிறது என திருமாவளவன் கூறினார்.
திருக்குறள் தான் புதிய கல்விக் கொள்கை உருவாகினது, இதுக்கு அடிநாதமே திருவள்ளுவர் தான் அப்படின்னு ஆளுநர் வந்து நேற்று பேசியிருக்காரு.
புதிய கல்விக் கொள்கைக்கும் திருக்குறளுக்கும் என்ன சம்பந்தம் என்று தெரியவில்லை. இது முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுவதை போல் இருக்கிறது. புதிய கல்விக் கொள்கை குலத்தொழிலை மறைமுகமாக திணிக்கிற ஒன்றாக இருக்கிறது. மாநில அரசுகளின் உரிமைகளை பறிக்கக்கூடியதாக இருக்கிறது. தேசிய அளவில் ஒரே கலாச்சாரத்தை கட்டமைப்பதற்கான ஒரு அடித்தளமாக அது அமைந்திருக்கிறது. அதன் மூலம் பன்மைத்துவத்தை சிதைக்கிற முயற்சியை புதிய கல்விக் கொள்கை கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் நேர் எதிரானது திருக்குறள். உலகம் முழுவதும் மனித குலத்தை ஒரே குலமாக பார்க்கிற பரந்த பார்வை திருக்குறள் போதிக்கிறது. சாதி, மதம், மொழி, இனம் என்கிற வரம்புகளை கடந்த ஒரு பொது மறை திருக்குறள். அதனை சனாதன அரசியலுக்கு துணை இருக்கும் வகையிலே இழுக்கிறார்கள், அதை இணைத்து பார்க்கிறார்கள். அது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. ஆளுநர் ஒரு RSS-காரர். அவர் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவை வேறுபட வைக்க வேண்டும், வளர்க்க வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கிறார். அதனால் அவ்வப்போது தமிழ், திருவள்ளுவர், திருக்குறள், பாரதி என்றெல்லாம் பேசுகிறார். நந்தனாரையும் கையில் எடுக்கிறார். இதுவெல்லாம் அவர்களின் அரசியலுக்கான உத்திகள். இதை தமிழ்நாட்டு மக்கள் மிக நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களது மாய்மால அரசியலுக்கு ஒருபோதும் மயங்க மாட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதுவாக நீங்கள் வந்து இத்தனை ஆண்டு அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அடிக்கடி சொல்கிறீங்க, நான் வந்து அரசியல் மேட்சில் நான் தான் கீ பிளேயர் அப்படின்றீங்க. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வருது, இதுலேயும் நீ கீ பிளேயராக இருப்பீங்களா இல்லை கேப்டன்ஷிப்பை கையில் எடுப்பீங்களா?
எனக்கு என்ன பாத்திரம் இந்த தேர்தல் களத்தில் என்பதை விட நான் என்னவாக இருக்கப் போகிறேன் என்பதை விட தமிழ்நாட்டு அரசியலில் பாரதிய ஜனதா மற்றும் சங் பரிவார்கள் காலூன்றி விடக்கூடாது, அது பெரும் ஆபத்தாக போய் முடியும். ஆகவே அதை முறியடிக்க வேண்டும் என்பதில் நான் குறியாக இருக்கிறேன். அந்த கருத்துள்ள அனைவரையும் ஒருங்கிணைப்பதிலும் அவர்களோடு சேர்ந்து பயணிப்பதிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கிறது. எனவே 2026 தேர்தலில் அனைத்து ஜனநாயக சக்திகளையும் சிதறவிடாமல் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதில் மட்டுமே எங்கள் கவனம் குவிந்திருக்கிறது. மற்றபடி எங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே என்ன லாபம் என்கிற சிந்தனை இல்லை.